பல்கலைக்கழகத்தின் பாடங்கள் பண்பாட்டு அடிப்படையிலான கல்வியாக இருக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், கடந்த 140 ஆண்டுகளில் பஞ்சாப் பல்கலைக்கழகம் உயர்கல்விக்கான முக்கிய மையமாக வளர்ந்துள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். அத்துடன் கல்வி, விளையாட்டு, ஆராய்ச்சி மற்றும் கலாச்சாரத் துறைகளில் சிறந்து விளங்கும் இந்த பல்கலைக்கழகம் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் கோப்பையை 17வது முறை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், பல்கலைக்கழகத்தின் பாடங்கள் பண்பாட்டு அடிப்படையிலான கல்வியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கல்வி மாணவர்களின் வாழ்க்கை பயணத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்கால சவால்களை சமாளிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு தெரிவித்தார். பிரதமர் narendramodi க்கு மொரீஷியஸ் நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டிருப்பதற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தமது சமூக ஊடகப் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள அவர், பிரதமருக்கு வழங்கப்படும் Grand Commander of the Order of the Star and Sky of the Indian Ocean என்ற விருது சர்வதேச அளவிலான 21வது விருது என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் உலகளாவிய தலைமை பண்பை கௌரவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுகிறது என்றும், உலகமே ஒரு குடும்பம் என்ற பண்டைய தாரக மந்திரத்துடன் சர்வதேச உறவுகளை பிரதமர் வடிவமைத்து வருகிறார் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து கூறியுள்ளார். தனது எக்ஸ் வலைதள பதிவில் இந்த உயரிய விருதை பெறும் முதல் இந்திய தலைவர் பிரதமர் narendramodi என்று அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். இது இந்தியாவிற்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்றும் எல் முருகன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மத்திய அரசினால் செயல்படுத்தப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலங்கள் விரைந்து கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு விளக்கமளித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், நில எடுப்பு செய்வதில் மாநில அரசு காலதாமதம் செய்து வருவதாக வெளியாகியுள்ள தகவல்கள் உண்மையில்லை என்று கூறப்பட்டுள்ளது. ரயில்வே திட்டங்களுக்கான நில எடுப்பு பணிகளின் மீது தனி கவனம் செலுத்தி விரைவான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. ரயில்வே திட்டங்களுக்காக மாநிலம் முழுவதும் கையகப்படுத்தப்படும் நிலங்களின் விவரங்களையும் புள்ளிப்பட்டியலுடன் அரசு தனது செய்திக்குறிப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே ரயில்வே துறையின் திட்டங்களுக்கு தேவையான நில எடுப்பு செய்வதில் தமிழக அரசின் வருவாய்த்துறையால் தாமதம் எதுவும் இல்லை என்றும் அரசு உறுதிபட தெரிவித்துள்ளது. 6 முதல் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பாடங்கள் இடம்பெறுவது தொடர்பாக தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற சமுதாய வானொலி நிலையத்தின் 20ஆம் ஆண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், நாட்டிலேயே பெண் தொழில் முனைவோர்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம் என்றார். உயர்கல்வித்துறை பயிலும் பெண்களும் தமிழ்நாட்டில் தான் அதிகம் என்று அவர் குறிப்பிட்டார். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை தடுப்பு குறித்து பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்திய கடற்படையில் ஒவ்வொரு ஆண்டும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் சார்பில் கடலோர மாநிலங்களில் விழிப்புணர்வு கார் பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. கொல்கத்தாவில் துவங்கிய இந்த பேரணி ஒடிசா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களை கடந்து இன்று சென்னை இந்திய கடற்படை தளமான INS Adyar வந்தடைந்தது. மொத்தம் 3800 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த கார் பேரணியின் அடுத்த கட்டம் நாளை காலை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில கடற்படை அதிகாரிகள் முன்னிலையில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. சென்னை வந்தடைந்த 15 கார்களையும் இரு பக்கமும் கடற்படை வீரர்கள் சூழ வரவேற்பு வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேரணியின் தலைமை அதிகாரி கிழக்கு கடற்படை கமாண்டோ சலூஜா சிங், இந்திய கடற்படையை பற்றி மாணவர்கள் அறிந்து கொள்ள இப்பேரணி நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் இந்திய கடற்படையில் சேர பெண்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 64,520 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 45 ரூபாய் உயர்ந்து 8,065 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் 109 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,09,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா சிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பிர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா சிவானி இணை தாய்வானின் ஹோங்வை நிக்கோட்டாசின் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய இணை 21-10, 17-21, 24-22 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியது.